பூமாலை தூக்கி முளைக்கூட தூபம் நல் தீபம் வைமீன் கத்தியும் சோப்பியும் தாங்களும் நாமங்களோடு பல்லாண்டு செய்வீர்.
கௌரியும் பார்வதியும் வந்து
புவியில் வாசனை எம்பிரார்க்கே பொன்னிரு சுண்ணம் தெரிய வேண்டும். பாவின் வடுவகை அன்னக்கண்ணே பம்மின்கள் வந்துடன் பாருமின்கள்.
செம்பொன் சுண்ணம்
சுந்திர நீரணிந்து மெழுகி தூய பொன் சிந்தி இருவரப்பி இந்திரன் கற்பகம் நாடி எங்கோ எழில் சுடர் வைத்தே கொடியிடுமே. காசு அணி மீன்கள் உலக்கை எல்லாம் காம்பு அணி மீன்கள் கரைமுரணை நேசமுனைய அடியவர்கள் நின்று நிலாவுக என்று வாழ்த்தே.
கோயில் பாடி
அருவி எடுப்பார் அயனும் அறியோ மணி மச்சிந்திரனோடமர நடுமொரு தேவர் கணங்கள் எல்லாம் நம்மில் பின்பல்லது எடுக்க மாட்டோம். உலக்கை பல ஓச்சுவார் பெரியர் உலகம் எல்லாம் பொருள் போதாதென்று கலக்க அடியவர் வந்து நின்றார் காண உலகங்கள் போதாதென்று.
பாடி பாடி
சூழல தோள்வளை ஆர்ப்ப ஆர்ப்ப தொண்டர் குலாம் எழுந்தார்ப்ப ஆர்ப்ப தார வந்த தொண்டை ஆர்ப்ப ஆர்ப்ப நாமும் அவர் நம்மை ஆர்ப்ப ஆர்ப்ப. கற்பகம் மங்கை நல்லீர் பரிவரை கேட்பவன் பொங்கை பொங்க திருமுண்டம் துளிந்திலங்க வீரான் என்று சொல்லி சொல்லி
பாதம் காட்டி நாளை கடைப்பட்ட நம்மையுமை கொண்ட வண்ணங்கள் பாடி பாடி
வைகுண்டம் எல்லாம் உரலதாக மாமேனிலும் உலகை நாட்டி மெய்யென்னும் மந்திரம் நிறைய நாட்டி முருகனுக்கெல்லன் பெருந்துறையா.
திருவடி பாடி பாடி முழக்கை வட்டை பட்டி அணிதில்லை வாணனுக்கே ஆடப்பொச்சும் நம்பிடித்து நாமே.
முத்தொன்று கொங்கைகள் ஆட ஆட முக்குழல் வஞ்சினம் ஆட ஆட நித்தம் தீவனோடும் ஆட ஆட தென்கையில் கண்பணி ஆட ஆட.
ஆட ஆட பிறவி பிறவோடு ஆட ஆட கந்தன் கருணை ஆட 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 பொற்சுண்ணம் இடித்து நாமே.
மாட்டுநகை வாழ்நிலா எரிப்ப வாய்திறந்தம் பவளம் துடிப்ப பாடு நின்ற மங்கை ஆடல் வரும் படுகின்ற வண்ணமும் பாடி பாடி.
பெருமானை தேடி செல்வம் கழிப்ப எங்கு தேடி ஆடுமின் அம்பல தாடி நாட்டுக்கு ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே.
மையனர் கண்ணனை வாணன் மண்ணினை மாணிக்கே புத்தன் தன்னை ஐயனையர் வீரானை நம்மை அகப்படுத்தான் கொண்டு அருமை காட்டும்.
பொய்யர்தம் பொய்யனை மெய்யர் மெய்யை போதரி கண்ணினை போல் ஐயரவன் கொண்டு மடந்தை நன்னீர் ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே.
மின்னினை செந்தூரை வாய்க்கிடுங்க மென்னகை மன்னவன் என்னையே என்னுடைய யாரும் எங்கள் அப்பன் என்னிடம் பாதிமம் வாங்கரசே.
கண்ணுடை கண்ணி மனப்பன் பாடி பொன்னுடை பூமுடை மங்கை கண்ணீர் பொன்னில் சுண்ணம் இடித்து நாமே.
தக்கமான சிலம்பொடிப்ப யார் கொண்டதில் மாலையாட செங்கனி வாய்க்கடல் கொடிப்ப கையிலே வல்லுகம் பாடி.
பொன்னிய காதலின் கோப்பை பொங்க பொன்னில் சுண்ணம் இடித்து நாமே.
ஞானக்கடல் தெளிப்பானே நாடற்கரிய நலந்தை நந்தா என்னை பாலர் பூவை ஆக்கினானை சித்தம் புகுந்து துதிக்க வல்ல.
பூனை பிறப்பது தாழ்ந்து கொண்ட கூத்தனை நான் தள்ளும் ஏறவாட்டி பானத்தடங்கண் மடந்தை நன்னீர் பாட பொற்சுண்ணம் இடித்து நாமே.
ஆவகை நாமங்கள் நடுவர் தம்மோடு ஆசையும் வண்ணங்கள் பாடி விண்மேல் தேவர் கனவிலும் கண்டறியா செம்மலர் பாதங்கள் காட்டும் செல்வ.
சேவகன் ஏந்திய வெண்கொடியான் சிவபெருமான் போலும் போற்ற சேவகன் நாமங்கள் பாடி பாடி செங்கல் சுண்ணம் இடித்து நாமே.
தேனக மாமலர் கொன்றை பாடி சிவபுரம் பாடி திருச்சடை மேல் வானக மாமதி பிள்ளை பாடி மாவிடை பாடி வழக்கை ஏந்தோம்.
உலகமாமலை சூலம் பாடி உலகம் அன்று கோலகமானன் புத்தல் பாடி பொன்னில் சுண்ணம் இடித்து நாமே.
ஐந்தனை கொண்டு தென்னாடல் பாடி அரசனை இரு பறித்தல் பாடி கயந்தனை கொண்டேறி போத்தல் பாடி காலனை காலால் உடைத்தல் பாடி.
பாடி ஏழை அடியோமை கொண்ட நைதலை பாடி நின்றாடி ஆடி நாதற்கு சுண்ணம் இடித்து நாமே.
பட்டமலர் கொன்றை மாலை பாடி மத்தமும் பாடி மதியும் பாடி சித்தர்கள் வாழும் தில்லை பாடி சிற்றம்பலத்தெங்கள் செல்வம் பாடி.
அச்சிய மாசுன கச்சை பாடி கங்கணம் பாடி கழுத்த கைமேல் இட்டு நின்றாடும் ஆனாலும் பாடி ஈசற்கு சுண்ணம் இடித்து நாமே. வேதமும் வேள்வியும் ஆயினார்க்கு மெய்மையும் பொய்மையும் ஆயினார்க்கு சோதியுமாய் இருள் ஆயினார்க்கு
துன்பமுமாய் இன்பம் ஆகினார்க்கே
பாதியுமாய் குன்றம் ஆயினார்க்கு
பந்தமுமாய் வீடும் ஆகினார்க்கே.
ஆதியும் அந்தமும் ஆயினர்க்கு ஆட போற்றும் நம் எடுத்து நாமே.
ஆட போற்றும் நம்மில்.
நாமே எடுத்து நாமே.
அறிவார் வானோர் பிரான் என்னை ஆண்டிலனேல் மதிமயங்கி.
ஊனார் உடைகளையில் உன் பணிந்தேன் அம்பலவர் தேனார் கமலமே சென்றுதாய் கோத்தும்பி.
தினைத்தனை உள்ளதோர் பூவினில் தேன் உணராதே நினைத்தோறும் காண்தோறும் பேசும் தோறும் எப்போதும்.
அனைத்திலும் உள்ளக ஆனந்த தேன் சொரியும் குடிப்புடையானுக்கே சென்றுதாய் கோத்தும்பி.
கண்ணப்பனொப்பதோர் அன்பின்மை கண்டபின் என்னப்பனின் ஒப்பில் என்னையும் ஆட்கொண்டருளி.
வண்ண பணி தென்னை வாவென்ற வான்கருணை சுண்ண பொன்னிட்டே சென்றுதாய் கோத்தும்பி.
அத்தேவர் தேவர் அவர் தேவர் என்றிங்கண் பொய்தேவு பேசி புலம்புகின்ற பூதலத்தே.
பத்தேதுமில்லாத பற்றற நான் பற்றி நின்ற தேவ தேவர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி.
வைத்த நிதி பெண்டீர் மக்கள் குலம் கல்வி என்னும் பித்த உலகில் பிறப்போடு இறப்பென்னும்.
சித்த விகார கலக்கம் தெரிவித்த வித்தக தேவர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி.
சட்டோடினைக்க மனத்தமுதாம் சங்கரனை கெட்டேன் மறப்பேனோ கேடுபடா திருவடியே.
ஒட்டாத பாவி தொடுமறை நாம் ஒருவரையும் சிட்டாய சிட்டர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி.
ஒன்றாய் முளைத்தெழுந்து எத்தனையோ கபடு விட்டு நன்றாக வைத்தென்னை நாய் சிவிகை என்று விட்ட.
என் தாதை தாதைக்கும் எம்மனைக்கும் தம்பெருமான் குன்றாத செல்வர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி.
கரணங்கள் எல்லாம் கடந்து நின்ற கரைமிடற்றன் சரணங்களே சென்று சார்தலுமே தான் எனக்கு.
மரணம் பிறப்பென்று இவை இரண்டின் மயக்கறுத்த கருணை கடலுக்கே சென்றுதாய் கோத்தும்பி.
நோயுற்று மூத்து நான் நொந்து கன்றாய் இங்கிருந்து தாயுற்ற செல்வம் நயந்தறியா வண்ணமெல்லாம்.
தாயுற்று வந்தென்னை ஆண்டு கொண்ட தன் கருணை சேயுற்ற செல்வர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி.
கல்லென்ற கள்வன் மனமணியன் செல்லாது கல்லில் துருவி கருணையினால்
அன்னம் திகைக்கும்
நாடுமே சிந்தையும் நாயகனுக்கெவ்விடத்தோ தானும் தையலும் தாழ்சடையோ நாசிலனே.
வானும் இசைகளும் மாக்கடலும் ஆயத்தினான் ஏனுந்த தேவன்கே சென்றுதாய் கோத்தும்பி.
உள்ளப்படாத திருமுதுவை.
திருநாமம் பாடி நாம் தெல்லேலம் கொட்டாமோ.
திருவார்பெருந்துறை மேய பிரான் என் பிறவி கருவேர் அறுத்த பின் யாவரையும் கண்டதில்லை.
அருவாய் உருவமுமாய பிரான் அமர்வும் திருவாரூர் பாடி நாம் தெல்லேலம் கொட்டாமோ.
அரிக்கும் பிரம்மர்க்கும் அல்லாத தேவர்க்கும் சிரிக்கும் பழுதன்றி நின்ற சிவம் வந்து நம்மை.
உருக்கும் பணிகொள்ளும் என்பது கேட்டுலகமெல்லாம் சிரிக்கும் திறப்பாடி தெல்லேலம் கொட்டாமோ.
அவமாய தேவர் அவகதியில் அழுந்தாமே பவமாய காத்து என்னை ஆண்டு கொண்ட பரஞ்சோதி.
நவமாய செஞ்சுடர் நல்குதலும் நாம் மொழிந்து சிவமானவா பாடி தெல்லேலம் கொட்டாமோ.
அருமந்த தேவர் ஐந்திருமால் கைய சிவம் திருவந்த பூதலத்தோர் உவப்பெய்த கொண்டருளே.
கருவந்த நீல கடைக்கண்கள் முகம் புகுந்த திருவந்தவா பாடி தெல்லேலம் கொட்டாமோ.
அரையாடும் நாகம்
குளமங்கை புனங்கு அனலடையே பொன்னூசலாடாமோ.
பொன்னூசலாடாமோ.
இருப்பாதியோ இல்லான் முனிவர் குழாம் பல்லூறு கோடி இமையோர்கள் தாம் நிற்ப.
தண்ணீர் எனக்கருளு தன் கருணை வெள்ளத்து மண்ணூரும் மண்ணும் மணி உத்தர
பாடி பொன்னேறு பூன்முலை பொன்னூசல்லாடாமோ.
பொன்னூசலாடாமோ. கண்டத்தன் அண்டத்தவர்நாதன் மஞ்சு தோய் மாடமணி பொந்துர கோசமங்கை.
சொல்லால் தன்னோடும் கூடி அடியவர்கள் நெஞ்சுளே நின்ற முதம் உரி கருணை செய்து.
அஞ்சல் பிறப்பறுப்பான் தூய புகழ் பாடி பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ. பொன்னு
மாதாடு பாகத்தன் உத்தர கோசமங்கை தாதாடு கொன்றை சடையான் அடியாருள்.
பிறவி திகழ பிறப்பறுப்பான்.
பாடி கசிதன்பால் கோதாடு பூன்முலை பொன்னூசல்லாடாமோ.
பொன்னூசலா மாயதியன் தன் நத்தன் என்னையும் பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ.
அமுதுண்டே கால்கடலின் மீதெழுந்தே.
கொண்டு நம்மையாண்டான் சீலம் திகழும் திரு உத்தர கோசமங்கை.
மாலுக்கு அரியானை வாயார நாம் பாடி குளித்து அகங்குலைந்தே பொன்னூசல்லாடாமோ.
பொன்னூசல்லாடாமோ. ரவு சோலை திரு உத்தர கோசமங்கை தங்குளவு சோதி தனி உருவம் வந்தருளி எங்கள் பிறப்பறுத்திட்டு எந்தரமும்
ஆட்கொள்வான் பங்குளவு கோவையும் தானும் பணி கொண்ட கொங்குளவு கொன்றை.
தனியான் குணம் பரவி தெங்குளவு சோகல்கள் பொன்னூசல்லாடாமோ பொன்னூசல்லாடாமோ பொன்னு ஆமோ பொன்னூசல்லாடாமோ.
அண்ணலெனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. பஞ்சாய அடிமளவார் கடை கண்ணால் இடர்பட்டு நெஞ்சாய துயர் கூற நிற்பேனோ அருள் பெற்றேன் உய்ந்தேன் நான் உடையானே அடியேனை வருக என்று அஞ்சேல் என்று அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. வெந்து விழும் உடற்பிறவி மெய்யென்று வினைப்பெருக்கி கொந்து குழல் கோள்வளையார் குவிமுலைமேல் வீழ்வேனை பந்தமறுத்து எனையாண்டு பரிசலையன் துரிசு மறுத்து அஞ்சமெனக்கு அருளியவாறு ஐயவே கொடுபோது பாசமெனோ காடுருவி உய்ய நெறி காட்டுவித்திட்டு போங்காரத்து உட்பொருளை ஐயன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோ. தடுமாறி காதலின் மிக்க அடியினையார் கலவியிலே விழுவேனை மாதொரு கூறு உடைய பிரான் தன்கழலே சேரும் வண்ணம் ஆலி எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. செம்மை நலம் அறியாத சிலவரோடு திரிவேனை மும்மை நலம் அறிவித்து.
முதலாய முதல்வன் நான் நம்மையுமோர் பொருளாக்கி நாய் சிவிகை ஏற்றுவித்த அம்மை எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. நம்மையுமோர் பொருளாக்கி நாய் சிவிகை ஏற்றுவித்த அம்மை எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே.
காவாய் கனகத்தில்
ஆடுகவே அரகர சிவனே ஆடுகவே, ஆடுக நடனம் ஆடுகவே, அரகர சிவனே ஆடுகவே. சோழ முடுக்கை சுழன்றாட சூழும் கணங்கள் உடனாட ஆலங்குடித்தோ நாடுகவே, அடியார் மகிழ ஆடுகவே. ஆடுக நடனம் ஆடுகவே, அரகர சிவனே ஆடுகவே, ஆடுக நடனம் ஆடுகவே, அரகர சிவனே ஆடுகவே. ஆலவாயரசே சொக்கேசா, அவனியை காக்கும் பரமேசா, ஆலங்காட்டில் ஆடிடுவாய் அரகர சிவனே ஆடுகவே. ஆடுக நடனம் ஆடுகவே, அரகர சிவனே ஆடுகவே, ஆடுக நடனம் ஆடுகவே, அரகர சிவனே ஆடுகவே. திருக்கடவூரில் கடையீசா, தில்லையம்பதியில் நடராசா, திருமுல்லை வாசல் மணீசா, திருநடமாடுக ஆடுகவே. ஆடுக நடனம் ஆடுகவே, அரகர சிவனே ஆடுகவே, ஆடுக நடனம் ஆடுகவே, அரகர சிவனே ஆடுகவே. மயிலை கபாலி ஈஸ்வரனே, மதுரையில் ஆடிய ஆட்டம் என்ன, கைலையில் ஆடிய ஆட்டம் என்ன, கால்மாறி ஆடிய நடராசா, ஆடுக நடனம் ஆடுகவே, அரகர சிவனே ஆடுகவே, ஆடுக நடனம் ஆடுகவே, அரகர சிவனே ஆடுகவே. நன்மங்கலம் வாழ் ஏகாம்பரனே, நலம் பல தருவாய் ஈஸ்வரனே, காமாட்சி உடனுறை ஏகாம்பரா, கைலை நாதனே ஆடுகவே. ஆடுக நடனம் ஆடுகவே, அரகர சிவனே ஆடுகவே, ஆடுக நடனம் ஆடுகவே, அரகர சிவனே ஆடுகவே. ஆடுக நடனம் ஆடுகவே, அரகர சிவனே ஆடுகவே, ஆடுக நடனம் ஆடுகவே, அரகர சிவனே ஆடுகவே. ஆடுக நடனம் ஆடுகவே, அரகர சிவனே ஆடுகவே, ஆடுக நடனம் ஆடுகவே, அரகர சிவனே ஆடுகவே.
ஏது பிழை செய்தாலும் ஏழையேனுக்கிறங்கி தீது புரியாத தெய்வமே நீதி தழைக்கின்ற போரூர் தனிமுதலே நாயேன் பிழைக்கின்றவாறு நீ பேசு.
கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகி நில்லா பிழையும் நினையா பிழையும் நன்றெழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே. வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நல்தவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, பரத்துறை மேவிய பரனே போற்றி, சிரபலி மேவிய சிவனே போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணார் அமுத கடலே போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
காவாய் கனக திரளே போற்றி.
யானே போற்றி போற்றி.
அருந்தவ செல்வி உடனமர் அருள்மிகு மன்னீஸ்வர பெருமான் திருவடிகள் வெற்றிவேல் முருகனுக்கு.
போற்றி போற்றி. அரோகரா.